வணக்கம், welcome to easy colour kolam. இன்றைக்கி ஒரு அழகான கோலம் பார்க்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அழகான ஈஸியான கோலங்கள் ரொம்ப ரொம்ப நிறையா இருக்குதுங்க. ரொம்ப அழகாகவும் இருக்குது. பாருங்கள், என்னோடய பழைய வீடியோக்களும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய Easy Colour Kolam சேனலில் இருக்கிற அத்தனை கோலமுமே. ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா யோசித்து நல்லா அழகாக வரணுமேங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போடுவேன். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா அது வந்து க்ரியேட்டிவிட்டி தாங்க. எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டு கொடுக்குறதா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் இருக்குது. ஆனால் அதுக்கோசரம் அந்த சேனல் இருக்கிற கோலமெல்லாம் மோசன்ட்டு இல்லைங்க. அதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும், பார்க்குறக்கும் அழகாக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப அழகாக வரணுமேன்ட்டு கான்சன்ட்ரேஷனில் போடுவேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக எப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு போடுவேன். அதே மாதிரியே உங்களுக்கு என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் இருக்கிற கோலங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், என்னோடய சுவை 6 அப்படிங்கிற சமையல் சேனல், இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய கோலங்கள் பிடிக்குதான்னு எனக்கு தெரியும். அப்புறம் இந்த சேனல், இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை 6, இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல கோலங்கள் இந்த சேனல்லையும் இருக்குதுங்க. என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனல்லையும் இருக்குது. ஈஸியான சமையல் பார்க்கணுன்னா என்னோடய சுவை 6 சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் ஈஸியான டேஸ்டான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒரு சிம்பிள் கோலம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. Thank you for வாட்சிங்.